அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். முன்னறிவிப்பு ஏதும் இல்லாமல் திடுமென முகநூல் நேரலையில் உங்களிடையே சில கருத்துக்களை பேசுவதற்காக இணைந்திருக்கிறேன். நாளையும் நாளை மறுநாளும் மிக முக்கியமான நாட்கள். நாளை நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை நாம் நினைவு கூர்ந்திட வேண்டிய நாள். முதலில் இது இந்திய அரசமைப்பு சட்ட நாள். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பய பகலும் அயராது உழைத்து புதியதொரு இந்தியாவை, சமத்துவ இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக வகுத்தளித்த இந்திய அரசமைப்பு சட்டம் அரங்கேறிய நாள். இந்திய அரசு இந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில்தான் கட்டமைக்கப்படும், அதன் அடிப்படையில் ஒரு புதிய இந்தியா உருவாக்கப்படும் என்பது இந்த நாளில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. ஆகவே இந்திய ஒன்றிய அரசும் இந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக கொண்டாடி வருகிறது. நாடும் தமிழ்நாடும் இந்திய நாடும் நாட்டு மக்கள் யாவரும் இந்த நாளை நினைவு கூர்ந்திட வேண்டும், போற்றிட வேண்டும். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளில் இயங்குகிற நாம் அண்மை காலமாக இந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக போற்றி அதன் முகப்புரையை உரத்து பேசுகிற நாளாக, உறுதிமொழி ஏற்கிற நாளாக கடைபிடித்து வருகிறோம். ஆகவே நாளை காலை பத்து மணியிலிருந்து நாளை மாலை ஐந்து மணி வரையில் ஏதேனும் ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில்.